வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு எதிர்கால சூழ்நிலையில தான் இந்த கதை நடக்குது. மன்னிக்க முடியாத குற்றம் நம்பிக்கை துரோகம். அப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சு ஹீரோவை கொன்னவனை அவன் பையன் எப்படி பழி வாங்குறான் அப்படிங்கிறதான் கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தர் மைக்கில் தண்ணியோடைய விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எந்த காலத்துலேயும் பணக்காரங்களுக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. பல பிரைவேட் கம்பெனியை பெரிய பெரிய மிஷின்களை வச்சு எங்கெல்லாம் தண்ணி வருதோ அங்கெல்லாம் தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி பணக்காரங்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோடைய குடும்பத்தை காட்டுறாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், கிராமத்துல தான் வசிக்கிறாங்க. ஹீரோக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, எப்படியும் தண்ணி கிடைக்கும், அதை வச்சு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு. ஹீரோவோட பேர் ஏர்னஸ்ட், அவருடைய பொண்டாட்டி பேர் கேத்ரின், அவருடைய பெரிய பொண்ணோட பேர் மேரி, அவருடைய பையன் பேர் ஜெரோம். நம்ம ஹீரோ அவன் பையன்கிட்ட சென்டிமெண்ட்டாக சொல்கிறான், நான் கவர்மெண்ட்டிட்ட பேசினேன், நிலம் நல்லா தான் இருக்குது, தண்ணி கொடுத்தீங்கன்னா என்னால் பயிர்களை வளர்க்க முடியும், ஆனால் என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, இனி நானே தண்ணியை தோண்டி எடுக்கிறேன். கொஞ்ச நாள் அப்படியே போகுது. இப்போ ஹீரோ மிஷின் வச்சு தண்ணி எடுத்துட்டு இருந்த இடத்துக்கு ரெண்டு திருடங்க வர்றாங்க மிஷினை கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு. ஆனா நல்ல வேளை ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். உடனே அந்த ரெண்டு திருடர்களும் பேசி அப்படியே நடிக்கிறாங்க, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வர்றோம், எங்களுக்கு தண்ணியே இல்லை அப்படின்னு. அப்படி பேசிட்டே டக்குன்னு துப்பாக்கி எடுத்து ஹீரோவை சுற்றலான்னு பாக்குறாங்க. ஆனா இப்போ ஹீரோ சுதாரிச்சுட்டு அவங்கள சுட்டு கொன்னுடுறான். இப்போ போய் நம்ம ஹீரோ தண்ணி எவ்வளவு வந்திருக்குன்னு அந்த மிஷினை ஓபன் பண்ணி பாக்குறான். ஆனா தண்ணி வர்றது சுத்தமா நின்னு போச்சு. இனி என்னடா பண்றது, தண்ணி வேணுமே அப்படின்னு தன்னுடைய மகனை கூட்டிட்டு தண்ணி எங்க கிடைக்கும்னு தேடிட்டு ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் வாட்டர்மேன் இருக்கிறத பாக்குறாங்க. இந்த வாட்டர்மேனுக்கு தான் தண்ணிக்கு அடியில பெரிய பெரிய மிஷின் வச்சு தண்ணியை உறிஞ்சி பணக்காரங்களுக்கு விற்கிறாங்க. மேக்ஸ், என்னுடைய சின்ன மிஷின்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்துட்டு இருந்தது, இப்ப நீங்க இந்த இடத்துல பெரிய மிஷின் போட்டு தண்ணியை நிறைய உறிஞ்சி எடுக்கிறதுனால இப்ப என்னுடைய சின்ன மிஷின்ல தண்ணி வர்றதே இல்லை, நீங்க இங்க தண்ணி எடுக்கிறத விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போறீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்கறான். அதுக்கு மேக்ஸ் இல்லை, அதெல்லாம் என்னால் முடியாது, அதெல்லாம் என் பாசத்தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். சரி, நீ பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனுடைய பையனும் திரும்பி வீட்டுக்கு நடக்கிறாங்க. திரும்பி வர்ற நேரத்தில் என்ன ஒரு கொடுமை பாருங்க, அவங்க கூட வந்த கழுதை கால் தடிக்கு விழுந்து அடிபட்டு பாவமா கிடக்குது. இவ்வளவு நாள் நீ எங்களோட கஷ்டப்பட்டுட்ட, இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதையை கொன்றுறாங்க. போடா கழுதை அப்படின்னு நம்ம விளையாட்டுக்கு சொல்றோம். ஆனா இந்த சூழ்நிலையில ஒரு கழுதை இல்லாம அவங்களால வாழவே முடியாது. இப்போ ஒரு ஐடியா பண்றாங்க. நேரா ஒரு பழைய ரோபோட்டுகளை விற்கிற ஒரு கடைக்கு போறாங்க.
ஒரு நல்ல ரோபோட்டை பார்த்து சரி இதை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கல, அதுக்கும் போட்டி போட்டு இன்னொருத்த வர்றான் வாங்குறதுக்கு. ஏலம் நடக்குது. எப்படியோ ஹீரோ நல்லபடியா ஏலத்துல அந்த ரோபோட்டை வாங்கிடுறான். இப்ப அந்த ரோபோட்டை கூட்டிட்டு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஹீரோவோட ஒய்ஃபுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல நடக்க முடியாத மாதிரி அடிபட்டிருக்கும். இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இங்க சில வசதிகள் செஞ்சு கொடுத்திருப்பாங்க, அதை வச்சு அவங்களால நடக்க முடியும். ஆனா அதே வசதி வீட்டுல செய்யணும்னா எக்கச்சக்கமா செலவாகும். அதனாலதான் ஆஸ்பத்திரியில வச்சு அவனுடைய மனைவியை கவனிச்சுட்டு வர்றான். அந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வர்றாங்க. அவங்களுடைய ஊர்க்காரங்க வழியில நிக்கிறாங்க. இந்த பையனுக்கு கொஞ்சம் மனநிலை சரி இருக்காது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு அவனுடைய பொண்டாட்டியும் கை குழந்தையும் காப்பாத்திட்டு வர்றான். ஹீரோ கிட்டேயே தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இருந்தாலும் அவனுடைய மனசு பாருங்க, அந்த பொண்ணுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தர்றான். ஏன்னா கையில குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க இல்லையா. இந்த சீன்ல வர்றான் பாருங்க, இவன் தாங்க வில்ல. ஹீரோ கூட போட்டி போட்டு அந்த ரோபோட்டை ஏலத்துல எடுக்க முடியல. இப்ப இங்க வந்து ரொம்ப கெஞ்சி நாடகம் ஆடுறான். இவனை பார்த்தா கெஞ்சுற மாதிரியா இருக்கு, என்னமோ கொடுத்து வச்ச ரோபோட்டை கேட்கற மாதிரி. எனக்கு ரோபோட் தர்றீங்களா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்கறான். இல்ல ரோபோட்டுக்கு வேலை இருக்கு, நீ கிளம்பு அப்படின்னு ஹீரோ சொல்றான். என்னடா போன சீன்ல தான் தண்ணியே கிடைக்காத சூழ்நிலை, அப்பவும் அந்த குடும்பத்துக்கு தண்ணி கொடுத்து உதவுனா, ஆனா இப்ப ரோபோட் தரமாட்டானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நண்பர்களே, ஹீரோக்கு தெரியும் இவன் ஒரு மோசமானவன். அது மட்டும் இல்லாம ஹீரோவுடைய பொண்ணு கேட்கறதுக்கே மனசு ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த பொண்ணு இவன் கூட லவ்ல இருக்கா. இந்த பிலிம் ஒரு மோசமானவன்னு எத்தனையோ தடவை எடுத்து சொல்லிட்டான் ஹீரோ. ஆனா அந்த பொண்ணு கேட்கல. இப்ப கழுதை செஞ்சுட்டு இருந்த வேலையை ரோபோட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஹீரோ கொஞ்சம் கூட மனசு தளரல. அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தோண்டி பார்க்கறான், தண்ணி கிடைக்குதா அப்படின்னு. இப்ப அப்பாவுக்கும் பையனுக்கும் சுவாரஸ்யமான ஒரு பேச்சு நடக்குது. மகனே, எனக்கு வயசாகிக்கிட்டே போகுது, உனக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு. போன தடவை சிட்டிக்கு போனப்ப பாப் கட்டிங் வெட்டின மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தா. அந்த மாதிரி ஒரு பொண்ணைத்தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படி மனம் விட்டு பேசும்போதே அப்பாக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல பாண்ட் இருக்கு அப்படின்றது தெரிய வரும். நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதும் ஒண்ணு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட பொண்ணு சண்டைக்கு வர்றா. நான் எதுக்கு இந்த கிராமத்துல கஷ்டப்படணும், எனக்கு பிலிம் தான் பிடிச்சிருக்கு, நான் அவனைத்தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சண்டைக்கு வர்றா. அதுக்கு ஹீரோ இல்ல, நான் உன்னை சின்ன வயசுல இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு செலவு பண்ணியிருப்பேன், எப்படி பார்த்திருப்பேன், அவன் ரொம்ப கெட்டவன், நானும் சொல்லிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிடுவான். அடுத்த சீன்ல ஹீரோவும் பையனும் ரோபோட்டை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டிப்பா இது அந்த பிளம்னுடைய வேலையா தான் இருக்கும், இதை பத்தி விசாரிக்கலாம் அப்படின்னு வாட்டர்மேன் இருக்கிற இடத்துக்கு இந்த ஹீரோ போவான். ஆனா அங்க போனா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எங்க கிட்ட இருந்த பீர் பாட்டில், சாப்பாடு எல்லாத்தையும் நீ திருடிட்டு போயிட்டு இல்ல, அப்படின்னு அவனை போட்டு அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம ஹீரோ ஓடி போறான். ஓடி போற இடத்துல பிளம் ஒரு இடத்துல இருக்கிறத பாக்குறான் நம்ம ஹீரோ. கரெக்ட்டுங்க, நம்ம ஹீரோ நினைச்சது கரெக்ட். இந்த பிளம் தான் ரோபோட்டை திருடி வாட்டர்மேன்களுக்கு பீர் சப்ளை பண்ற வேலைக்காக திருடிட்டு போயிருக்கான். இப்ப துப்பாக்கி முனையில நம்ம ஹீரோ பிளம்ம பிடிக்கிறாரு. அவனை ரோபோட்னுடைய காலில் கட்டிட்டு திரும்பி வாட்டர்மேன் கிட்ட கூட்டிட்டு போலான்னு கூட்டிட்டு வர்றாரு. இவனை கூட்டிட்டு போய் வாட்டர்மேன் முன்னாடி நான் பீர் பாட்டில திருடல, இவன் தான் உங்க சாப்பாட்டையும் பீர் பாட்டிலையும் திருடி இருக்கான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் நடந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சோர்வாயிடுறாங்க. இப்ப பிலிம் ஹீரோ கிட்ட நடிக்கிறான். இதை கொண்டு போய் திருப்பி வாட்டர்மேன் கிட்ட கொடுக்கலன்னா அவன் என்ன பண்ண போறான், நம்மளை கொல்ல போறான். ஆனா இப்ப இந்த தண்ணியை நம்ம குடிக்கலன்னா நம்ம இங்கேயே செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ வேண்டா வேண்டான்னு சொல்ல மதுபானத்தை ஹீரோனுடைய வாயில ஊத்துறான். இப்ப தாங்க ஒரு பெரிய கொடுமை நடக்குது. யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு கொடுமை. அந்த பிலிம் ஹீரோவை இப்ப அடிச்சே கொல்றான். வாட்டர்மேன் வந்து பார்த்தா என்ன நினைப்பான், நம்ம ஹீரோ தான் அவங்க கிட்ட இருக்கிற மதுபானத்தை திருடினாரு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம செத்து போன ஹீரோவை ரோபோவோட காலில் கட்டி விட்டுறான். ரோபோ தான் இவனை கொன்னாங்க அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க இல்லையா? இப்ப ஹீரோவோட அடக்கம் பண்ற சீன் வருது. எல்லாரும் சோகமா இருக்காங்க. ஹீரோவோட பொண்ணும் ஹீரோவோட பையனும் கதறி அழுகுறாங்க. அந்த பையனுக்கு அவங்க அப்பா மேல ரொம்பவுமே பாசம் அதிகம். ரோபோட் தானே அவங்க அப்பாவை கொன்னுச்சு அப்படின்னு போய் ரோபோட்டை சுத்தி வச்சு அடிக்கிறான். இந்த பிலிம் தான் நாடகம் ஆடுறதுல பெரிய ஆளாச்சே, நீ கவலைப்படாத, உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நான் உங்க ஃபேமிலியை பாத்துக்கிறேன், நம்ம கிட்ட ரோபோட் இருக்கு, இதை வச்சு வேலை வாங்கி நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், நீ கவலைப்படாத, உனக்கு என்ன சப்போர்ட் வேணும்னாலும் நான் பண்றேன். வில்லனுடைய நடவடிக்கையை பாருங்க. இப்ப இவன் நேரா அந்த வாட்டர்மேன் மேக்ஸ் கிட்ட வந்து ஹீரோ எர்னஸ்ட் செத்து கிடந்த இடத்துல இந்த கத்தி கிடந்தது, இந்த கத்தியில உன் பேர் இருக்கு, இதை மட்டும் வெளியில நான் சொன்னேன்னா உன்னை எல்லாரும் கைது பண்ணி ஜெயில போட்டுருவாங்க, இது வெளியே தெரியாம இருக்கணும்னா நீ செத்து போன எர்னஸ்டோட நிலத்துக்கு ஒரு சீக்ரெட் வாட்டர் பைப் லைன் போட்டு கொடு அப்படின்னு கேட்டு ஒரு வாட்டர் பைப் லைனே வாங்கிடுவான். அதுக்கப்புறம் அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகருது. அந்த நிலத்துல எல்லாரும் வேலை செய்யறாங்க. அதுல பயிர்கள் வளருது. இப்ப இவனை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லைங்க. ஹீரோ பொண்ணோட நெருங்கி பழகி கல்யாணமும் முடிஞ்சிருது. இப்ப அந்த வில்லன் நினைச்சு பாக்குறான், ஹீரோ மட்டும் இருந்திருந்தா அவன் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க மாட்டான், அவனோட நிலமும் எனக்கு சொந்தமா இருந்திருக்காது அப்படின்னு நினைச்சு ஜெயிச்சிட்டதா அவன் மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பதான் ஒரு பிரச்சனை வருது. பேங்க்ல இருந்து ஆளுக வர்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலத்துக்கு மேல ஹீரோ கடன் வாங்கியிருக்கான், அந்த கடனை திருப்பி கொடுக்கலனா நாங்க இந்த இடத்த எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த வில்லனும் கொஞ்சம் டைம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்க போகல, சரி உங்களுக்கு ஒரு வாரம் டைம், அதுக்குள்ள பணம் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா இந்த நிலம் உங்களுக்கு சொந்தம், இல்லைன்னா பேங்க் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த வில்லன் தான் தப்புக்கு மேல தப்பு பண்றதுல பெரிய ஆளாச்சே. இப்ப ஹீரோவோட பையன்கிட்ட இந்த ரோபோட்டை நான் ஏதாவது ஒரு நல்ல விலைக்கு வித்து அதை வச்சு பேங்க் கடனை அடைச்சிட்டு வர்றேன் அப்படின்னு கிளம்புறான். ஆனா இவன் நேரா எங்க தெரியுங்களா வர்றான், அந்த மனநிலை சரியில்லாம ஒரு பையன் இருப்பான் இல்லையா, அந்த குடும்பத்துக்கிட்ட வர்றான். அந்த குடும்பத்தை ஒரு வில்லனுடைய குரூப்பு கிட்ட கூட்டிட்டு போறான். எதுக்கு போறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுடைய குழந்தையை வித்து பணம் வாங்கி தர்றதா சொல்லி கூட்டிட்டு போறான். ச்சே, இவன்லாம் மனுஷனே கிடையாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இப்படி பணம் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பணத்தையாவது அவன் அந்த ராபின்ட்ட கொடுத்தானா அப்படின்னா அதுவும் கிடையாது. உடனே ராபின் பணத்தை கொடுடான்னு சொல்லி சண்டை போடுறான். அது வில்லனுடைய இடம் அப்படிங்கிறதுனால அவங்களாம் என்ன சொல்றாங்க, இங்கிருந்து அந்த பக்கம் போங்கன்னு சொல்லி அவங்கள சுட்டு துரத்துறாங்க. அப்ப பாவம் அந்த ராபின் அந்த ஷூட்டிங்ல அடிபட்டு செத்துறான். ஆனா இந்த வில்லன் மட்டும் எப்படியோ தப்பிச்சு போய் பேங்க்ல கட்ட வேண்டிய பணத்தை கட்டிட்டு அவன் லைஃப் செட்டில் ஆயிடுச்சுன்னு சந்தோஷமா இருக்கான். அந்த சண்டையில சுடப்பட்ட ரோபோட் ப்ரோக்ராம் ரீசெட் ஆகி அதோட ஒரிஜினல் கிட்ட போயிருது. அந்த ஓனர் நல்ல ஓனர். ஏர்னஸ்ட் அட்ரஸ் அந்த ரோபோட்ல இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு கூப்பிட்டு தகவல் சொல்றாரு, உங்க ரோபோட் இங்க வந்திருக்கு, வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு. இப்ப ஜெரோம்க்கு டவுட் வந்துருது, நீங்க ரோபோட்டை விக்கிறேன்னு தானே போனீங்க, ஆனா இப்ப ரோபோட்னுடைய ஓனர் வந்து கூட்டிட்டு போக சொல்றாரு. அதுக்கு வில்லன்ல அவன் தான் பெரிய நடிகனாச்சே, சரி பரவாயில்ல போய் கூட்டிட்டு வந்துரு, மறுபடியும் ஓனர் கேட்டா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவான். ஜெரோம் வில்லேஜ் பார்டர் தாண்டி நகரத்துக்குள்ள போய் அந்த ரோபோட்டை கூட்டிட்டு வரலான்னு பாக்குறப்ப அவனுக்கு வயசு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை சிட்டிக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு பாப் கட்டிங் பண்ணுன ஒரு பொண்ணு இவனுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த ரோபோட் கம்பெனிக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம ஹீரோவோட பையனுக்கு தெரிய வருது. அந்த ரோபோட் ஒன்றும் சாதாரண ரோபோட் இல்லைங்க. அந்த ரோபோட்டுக்குள்ள கேமரா எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அது வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. இப்ப ஹீரோ அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கிற வீடியோஸ் எல்லாம் பிளே பண்ணி பார்க்கறான். அதுல அவங்க அப்பாவை கொன்ன விஷயங்கள்லாம் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவனுடைய உடம்பு அப்படியே கொதிக்குது, கண்ணுல தண்ணி வந்து நிக்குது. இப்ப ரோபோட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அமைதியா இருக்கான். என்னைக்குமே ஒருத்தன் அமைதியா இருக்கான் அப்படின்னா அவன் ஏதோ ஒரு விஷயத்தை அதிரடியா பண்ண போறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு பிளான் பண்றான் நம்ம ஹீரோவோட பையன். பிலிம் கிட்ட வந்து ராபின் ஒருத்தன் உன்னை ரேடியோல கூப்பிட்டான் அப்படின்னு சொல்றான். இப்ப தாங்க இந்த படத்திலேயே முதல் தடவையா வில்லன் பயப்படுறான். ராபியை தான் சுட்டு கொன்னுட்டாங்களே, இது எந்த ராபின் அப்படின்னு நினைச்சு ஒரு நிமிஷம் தடுமாறுறான். நம்ம சின்ன பையன் ஜெரோம் சாதாரண ஆள் இல்லைங்க, வேற லெவல். ஒரு லெட்டரோ எழுதி நம்ம வில்லனை ஒரு இடத்துக்கு வர சொல்றான். லெட்டருக்கு கீழே ராபினோட கையெழுத்து போடுறான். இந்த லெட்டரை படிச்சதுமே வில்லனுக்கு தெரிஞ்சிருது, கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா கண்ணு முன்னாடி தான் ராபின் செத்தான், இந்த ஆட்டத்தை இதோட முடிப்போம் அப்படின்னு கிளம்புறான். அவங்க அப்பா எந்த இடத்துல செத்தாங்களோ அதே இடத்துக்கிட்ட இந்த வில்லன் போறான். அப்ப ஏதோ ஒரு ட்ரிக் பண்ணி ரோபோ மேல மோதி வில்லன் விழுகிற மாதிரி ஜெரோம் செட் பண்றான். அவன் சாகிறதுக்குன்னே யாரோ குழி தோண்டி வச்ச மாதிரி கரெக்டா குழிக்குள்ள கால் உடைஞ்சு போய் உள்ள விழுகிறான். அந்த குழி தோண்டி செட்டப் பண்ணது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஜெரோமே தான். ஜெரோமுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத அந்த வில்லன் தெரிஞ்சுக்கிட்டு அழுது மன்னிப்பு கேட்கறான். என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு, இப்ப நீ என்னை சாகடிச்சிட்டின்னா உன் அக்காவுக்கு புருஷன் இல்லாம போயிடும், நான் உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு நடிக்கிறான், கெஞ்சுறான். ஒரு வார்த்தை கூட அந்த ஜெரோம் பேசலிங்க, ஒரு வார்த்தை கூட பேசல. அமைதியாக கன் எடுத்தான், வில்லனை சுட்டான், சாகடிச்சான், திரும்பி அவனோட இடத்துக்கே திரும்பி வர்றான். இப்படி ஒரு பழி வாங்குற சீனை எந்த படத்துலையும் பார்த்தது இல்லைங்க நண்பர்களே. அமைதி என்னைக்குமே ஆபத்து தான். இப்போ மேரி கேட்குறா, ஃபிலிம் எங்க அப்படின்னு. ஜெரோம் சொல்றான், எனக்கு தெரியாது அவன் எங்க போனான்னு அப்படின்னு சொல்றான். அப்படியே நாட்கள் போகுது, நல்ல விளைச்சலும் வருது, அவங்க பணமும் சம்பாதிக்கிறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க அம்மாவையும் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. படத்தோட லாஸ்ட்ல அந்த ரோபோட்ல இருக்கிற எல்லா ரெக்கார்டட் வீடியோவையும் ஹீரோ டெலீட் பண்றான். படம் இங்கேயே முடியுது. இது ஒரு மிக்சடான ஃபீலிங் கதை நண்பர்களே. துரோகம், சோகம், கடைசி வரைக்கும் வில்லன் தப்பிக்கிற மாதிரியே வந்து கடைசியில் அவன் சாகிறது அப்படின்னு ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக இருந்தது இந்த படம். இதே மாதிரி இன்னொரு நல்ல படத்தில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.